Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரியை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான் விஜய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியாமல் காவேரி குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் யமுனா மூலமாக தெரிஞ்ச அந்த உண்மையை கேட்கறதுக்காக வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக காவேரியும் அவங்க லக்கேஜோட வெளியே வராங்க. இன்னையோட ஒரு வருஷம் முடியுது, அவள் பேகை தூக்கிட்டு வெளியே வராங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க. நம்ம குமரன் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போய் சட்டையை பிடிச்சி கேட்குறாரு. அப்போது நம்ம விஜய் கொஞ்சம் பொறுத்துக்காம, உனக்கு நீ அதாவது நீ பணத்தை தொலைச்சிட்டு நின்னப்போ அந்த பணத்தை ஈக்குவல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காவேரி முழிச்சிட்டு இருந்தா. அதை நான் யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சேன், தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பெருசாக வாழ ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு குமரனையோ அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களையோ விஜய் எதுவும் தாழ்த்தி பேசிடக்கூடாது, காவேரிக்காகவே கூட பேசிடக்கூடாதுங்கிறது தான் காவேரியோட எண்ணம். அதனால அந்த ஈகோவில் பயங்கரமாக விஜயை கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை அப்படின்ட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட நானும் விரும்பி தான் இந்த கான்ட்ராக்டில் சைன் பண்ணேன், இன்னையோட முடியுது, தோ பேக் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவருக்கும் எனக்கும் இனி எந்த சம்மந்தமும் கிடையாதுமா, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கூடவே கிளம்பி நம்ம விஜய் விட்டுட்டு காவேரி போயிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. கண்டிப்பாக விஜய் இதை இப்படியே விட மாட்டார், காவேரிக்கு சொல்லி புரிய வைப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank.